Hi friends, welcome to our channel Thilaga Style. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை 14ஆம் நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து சிறப்பாக வந்து செஞ்சு முடிச்சுட்டு அதை வந்து எப்படி செஞ்சேன் அப்படிங்கிறத உங்க கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். காலையில் ஒரு 4 மணிக்கெலாம் வந்து எந்திரிச்சு குளிச்சுட்டேன். குளிச்சதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வெள்ளிக்கிழமைனால நான் நேற்று வந்து வியாழக்கிழமையே பார்த்திங்கன்னா பூஜை திங்ஸ் எல்லாமே வந்து கழுவி வச்சுருந்தேன். அதேமாதிரி பூஜை ரூம் எல்லாமே வந்து தொடச்சிட்டு நைட்டு வந்து மாவு கோலம் வந்து போட்டிருந்தேன். சரி அது காயட்டும், அடுத்த நாள் காலையில் வந்து எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு குளிச்சுட்டு வந்தோடனே பூஜை ரூமில் வந்து விளக்குகள் எல்லாமே வந்து எடுத்து வச்சுட்டேன். விளக்குகளுக்கு பார்த்திங்கன்னா முந்தின நாளே வந்து சந்தன குங்குமம் எல்லாமே வந்து வச்சுட்டேன். அப்படின்னா தான் நம்ம காலையில் வந்து பூஜை பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்ட்டு ஃபஸ்ட் டே வந்து சந்தன குங்குமம் எல்லாத்துக்குமே வந்து வச்சாச்சு. சாமி ஃபோட்டோஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து சந்தன குங்குமம் வச்சுட்டேன். எப்போதுமே நம்ம வந்து பூஜை பண்ணுறதுக்கு முன்னால் குலதெய்வத்துக்காக ஒரு சொம்பில் வந்து நீர் நிரப்பி அதில் வந்து மஞ்சத்தூள் வந்து போட்டு பூவும் போட்டு நம்ம வந்து வச்சு தான் வந்து பூஜை வந்து பண்ணணும். அதை தான் நான் வந்து இப்போ வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். குலதெய்வத்துக்காக வச்சுருக்க நீரை பார்த்திங்கன்னா டெய்லி வந்து மாற்றணும். உங்களால் வந்து டெய்லியும் வந்து மாற்ற முடியலைன்னா செவ்வாய் வெள்ளிக்கிழமை வந்து மாற்றிடலாம். இதில் இருக்க நீரை பார்த்திங்கன்னா நம்ம வந்து செடிகளுக்கு இல்லைன்னா கால்படாத இடத்துல வந்து நம்ம வந்து ஊற்றிடணும். இப்போ வந்து நம்ம வந்து விளக்குகளுக்கு சாமி ஃபோட்டோவுக்கு எல்லாத்துக்கும் வந்து பூ வந்து வச்சிடலாம். இந்த பூ பார்த்திங்கன்னா நமக்கு வந்து வாடாமல் இருந்ததுன்னா நம்ம அடுத்த நாள் கூட எடுக்காமல் அப்படியே வந்து வச்சு சாமி வந்து கும்பிடலாம். சப்போஸ் சில பூலாம் பார்த்திங்கன்னா டக்குன்னு வந்து வாடிடும். இப்போ செம்பருத்திலாம் வச்சிங்கன்னா ஒரே நாளையில் வாடிடும். அப்படி வாடின பூவை வச்சு நம்ம வந்து பூஜை வந்து பண்ணக்கூடாது. அப்படி வாடி இருந்தால் நீங்கள் வந்து தூரம் எடுத்துடணும். பூ வந்து இல்லாமனாலும் நம்ம வந்து பூஜை பண்ணலாம். வாடின பூ வச்சு நீங்கள் வந்து பூஜை பண்ணக்கூடாது. சில பூ பார்த்திங்கன்னா 2-3 நாள் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த கேந்தி பூ இல்லைன்னா வந்து செவ்வந்தி பூ அந்த மாதிரி பூலாம் பார்த்திங்கன்னா ஒரு 2 நாளைக்குமே நமக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அப்படி இருக்க சமயத்தில் வந்து நம்ம வந்து அந்த பூ வந்து அடுத்த நாள் வந்து மாற்ற வேண்டாம். நம்ம அதுக்கு அடுத்த நாள் கூட நம்ம வந்து மாற்றிக்கலாம். ஆனால் நான் வந்து எப்போவுமே பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமைனா எல்லா சாமி போட்டாவுக்கும் வந்து புது பூ வந்து வச்சுருவேன். சாமி ஃபோட்டோவை பார்த்திங்கன்னா சும்மா பார்க்குறதோட அதுக்கு பூ வச்சு பார்க்கும்போது அவ்வளோ அழகாக வந்து இருக்கும். அதை வந்து பார்த்துக்கிட்டே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். எல்லாத்தையும் அழகாக வந்து வச்சுட்டு கொஞ்சம் நேரம் வந்து பூஜை ரூமை வந்து நான் வந்து ரசிச்சுட்டு தான் அடுத்து வந்து பூஜையை வந்து பண்ண ஸ்டார்ட் பண்ணுவேன். இப்போ வந்து எல்லா சாமி ஃபோட்டோவுக்கும் நான் வந்து பூ வந்து வச்சு முடிச்சுட்டேன். அதுக்கடுத்து வந்து கோலம் வந்து போட்டுடலாம் அப்படின்ட்டு பூஜை ரூம்னால தான் வந்து கோலம் வந்து போடுவேன். ஏன்னா இந்த டைமில் வந்து வாசலில் வெளியே வந்து வாசலில் வந்து போய் வந்து கோலம் வந்து போட முடியாது. அதனால நான் வந்து டெய்லியுமே பார்த்திங்கன்னா பூஜை ரூம்னால தான் வந்து கோலம் போடுவேன். முதல் நாள் போட்டிருந்த கோலத்தை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு மாப் போட்டுட்டு புதுசாக வந்து கோலம் வந்து போடுவேன். பூஜை ரூம்னால கோலம் போடுறதுனால ரொம்ப பெருசாலாம் வந்து போட மாட்டேன். சிம்பிளாக தான் வந்து போடுவேன். ஏன்னா அந்த இடத்துல வந்து நடந்து போவோம். அப்படிங்கும்போது நடந்து போகும்போது வந்து கோலம் வந்து மிதிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சின்ன கோலம் தான் வந்து போடுவேன். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நான் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜைக்குள்ளே விளக்கு வந்து ரெடி பண்ணிடுவேன். 5 அகல் விளக்கு வந்து நான் வந்து ஏற்றுதேன். 5 அகல் விளக்குனாலும் நம்ம வந்து ஏற்றலாம். இல்லைன்னா பார்த்திங்கன்னா 5 முகம் கொண்ட ஒரு விளக்கு வந்து இருக்கும். அதை கூட நம்ம வந்து பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு வந்து ஏற்றலாம். நீங்கள் வந்து எந்த விளக்கு ஏற்றினாலும் சரி அதை வந்து வெறும் தரையில் வந்து வைக்காமல் ஒரு தாம்பலத்தில் வந்து வச்சு வந்து ஏற்றணும். ஃபஸ்ட்டு அதேமாதிரி விளக்கில் வந்து எண்ணெய் வந்து ஊற்றிட்டு அடுத்து தான் நம்ம வந்து திரி போடணும். திரி பார்த்திங்கன்னா பஞ்சு திரி வந்து போட்டுக்கோங்க. அதுக்கடுத்து நம்ம வந்து இந்த பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு பார்த்திங்கன்னா அந்த விளக்கை சுற்றி வந்து பூ வந்து போட்டுக்கலாம். இந்த பூ பார்த்திங்கன்னா கண்டிப்பாக டெய்லி வந்து மாற்றணும். இது வந்து வாடினாலும் சரி வாடலாட்டாலும் சரி இந்த பூவை வந்து நீங்கள் தூரம் எடுத்துகிட்டு அடுத்த பூ புதுசாக தான் வந்து டெய்லியும் வந்து வைக்கணும். அது மட்டும் இல்லை, இந்த விளக்கையே நம்ம வந்து டெய்லியும் கழுவலாட்டாலும் பரவாயில்ல, நல்லா தொடச்சிட்டு தான் வந்து டெய்லியும் வந்து நீங்கள் வந்து விளக்கு வந்து ஏற்றணும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து பிரம்ம முகூர்த்த பூஜைக்குள்ளே விளக்கு வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ அதை வந்து பூஜை ரூம்னால் வந்து வச்சிடலாம். இப்போ நான் வந்து இன்றைக்கி நெய்வேத்தியமாக பார்த்திங்கன்னா எலுமிச்சம்பழம் தான் வந்து இருந்தது, அதை வந்து வச்சுக்கிட்டேன். வீட்டில் என்ன பழம் இருந்தாலும் சரி, மாதுளை, ஆப்பிள், கொய்யா அப்படி எதுனா இருந்தாலும் சரி அது வச்சுக்கலாம். இல்லைன்னா வந்து கற்கண்டு, சீனி, எது உங்கள் வீட்டில் எது வந்து நட்ஸ் ஐட்டம் அந்த மாதிரி எதுனாலும் பரவாயில்ல, ஏதோ ஒன்று வந்து நெய்வேத்தியமாக நம்ம வந்து வச்சு சாமி கும்பிடணும். ஏன்னா இந்த டைமில் காலையில் வந்து நமக்கு வந்து எதுவுமே வந்து கிச்சனில் போய் வந்து நெய்வேத்தியம் வந்து செய்ய முடியாது. அதனால் வீட்டில் இருக்கிற சாப்பிட்ற பொருளை வந்து நம்ம வந்து வச்சு சாமி கும்பிட்டுக்கலாம். நம்ம வந்து அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு எப்போவுமே வந்து பூஜை ரூமில் இருக்கிற விளக்கு வந்து ஏற்றிட்டு தான் அடுத்து தான் நம்ம வந்து பிரம்ம முகூர்த்த பூஜைக்குள்ளே விளக்கு வந்து ஏற்றணும். நீங்கள் வந்து எத்தனை விளக்கு வந்துனாலும் ஏற்றிக்கோங்க, ஆனால் ஒற்றைப்படையில் இருக்கிற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. நம்ம பூஜை ரூமில் இருக்கிறதையும் பிரம்ம முகூர்த்த பூஜைக்காக ஏற்ற விளக்கு எல்லாத்தையும் வந்து கணக்கில் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்க்கும்போது ஒற்றைப்படையில் வர்ற மாதிரி வந்து விளக்கு வந்து ஏற்றிக்கோங்க. இந்த பிரம்ம முகூர்த்த பூஜைக்குள்ள நேரம் பார்த்திங்கன்னா காலையில் 4:30 to 5:30க்குள்ளே நம்ம வந்து விளக்கேற்றி வந்து சாமி வந்து கும்பிட்டுறணும். இப்போ நம்ம வந்து விளக்கு எல்லாமே வந்து ஏற்றினதுக்கு அடுத்து பத்தி வந்து பொருத்தி வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து ஃபஸ்ட்டு எப்போவுமே நம்ம வந்து சாம்பிராணியால் தீப தூப ஆராதனை வந்து காட்டணும். அதுக்கடுத்து தான் கற்பூரத்தால் தீப தூப ஆராதனை வந்து காட்டணும். நான் ஏற்கனவே 13 நாள் செஞ்ச பிரம்ம முகூர்த்த பூஜைக்குள்ள வீடியோ எல்லாமே நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். இனிமேல் செய்ய போகிற பூஜைக்குள்ள வீடியோ வந்து நான் வந்து அப்லோட் பண்ணேன். சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துக்கிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதேமாரி பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு ஏற்றிருக்க விளக்கு பார்த்திங்கன்னா தன்னாலே தான் வந்து குளிரணும், நம்ம வந்து குளிர வைக்கக்கூடாது. அதே பூஜை ரூமில் வந்து ஏற்றிருக்க விளக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தான் வந்து குளிர வைக்கணும். இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணும்போது பார்த்திங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஒரு வேண்டுதல் வந்து வச்சு அந்த பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸ்டார்ட் பண்ணும்போதே உங்களால் எத்தனை நாள் செய்ய முடியும் அப்படிங்கிறத வந்து வச்சுக்கோங்க. நான் பார்த்திங்கன்னா ஒரு 21 நாள் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து தொடர்ந்து வந்து செய்யணும் அப்படின்னு வந்து நினச்சிருக்கேன். அதனால் நான் வந்து இப்போ பார்த்திங்கன்னா 14 நாள் நான் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். நீங்கள் வந்து எத்தனை நாள் வந்து பூஜை செய்கிறீங்க அப்படிங்கிறதுலாம் இல்லை, முழு நம்பிக்கையோடு வந்து செய்யணும். அதான் வந்து ரொம்ப முக்கியமானது. முழு நம்பிக்கையோடு செய்யும்போது நீங்கள் வந்து நினச்சது வந்து கண்டிப்பாக வந்து நடக்கும். அதேமாரி நீங்கள் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து நம்ம இப்போ வந்து 5:30க்குள்ளே விளக்கு வந்து ஏற்றி சாமி கும்பிட்ருவோம். அதுக்கடுத்து வந்து கண்டிப்பாக நீங்கள் போய் தூங்கக்கூடாது. சில பேர் வந்து ரொம்ப டயர்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் வந்து படுத்துடக்கூடாது, தூங்கக்கூடாது. உங்களுக்கு ரொம்ப டயர்டாக இருக்குன்னா மத்தியானம் வந்து நீங்கள் வந்து தூங்கியிருக்கலாம். நம்ம வந்து விளக்கு வந்து ஏற்றி எரிஞ்சிக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் வந்து தூங்கக்கூடாது. இப்போ வந்து மற்றவங்க வந்து வீட்டில் வந்து தூங்குறாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம தான் வந்து பூஜை வந்து பண்ணுறோம். நம்ம வந்து பூஜை பண்ணி முடித்தோடனே போய் வந்து தூங்கக்கூடாது.
என்னோட வேண்டுதல் வந்து நிறைவேறிச்சா இல்லையா அப்படிங்கிறத வந்து நம்ம 21 நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து முடிஞ்சதுக்கு அடுத்து பார்க்கலாம். இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் யூஸாக இருக்குமோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.